வணக்கம் காய்ஸ். ஸோ இன்றைக்கும் ஒரு புது வீடியோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பேச போகிறோன்னா, என்ன உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன்னா, ரைஸ் வாட்டரில் எப்படி ஒரு டோனர் செய்கிறதுன்னு. ஸோ பிஸ்னஸாக செய்கிறவங்களுக்கு இது நேச்சுரலாக செய்கிற டோனர். ஸோ உங்களுக்கு பிஸ்னஸாக கூட செஞ்சு கஸ்டமருக்கு விற்கலாம், எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. அதே மாதிரி உங்களுக்கு பர்சனலி யூஸ் பண்ணணுன்னா கூட வீட்டிலே இந்த டோனரை வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம், எந்த பிரச்சனையுமே இல்லாமல். ஸோ வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயங்கள் இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து இந்த டோனரை செஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த ரைஸ் டோனர் மெயினாக உங்களோட ஸ்கின்ல நிறைய போர்ஸ் இருந்தால், குட்டி குட்டி போர்ஸ் இருந்தால் இந்த போர்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஸ்கின்க்கு வந்து நிறைய பெனிஃபிட் கொடுக்குற ஒரு டோனர் தான் இது. ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முதல்ல எங்களோட இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் எங்களோட சேனலை வந்து கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரிஞ்சுக்கொள்கிறதுக்காக கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ நாங்கள் வீடியோக்கு போகலாம்.
டோனர் செய்கிறதுக்கு முதல்ல நாங்கள் அரிசி எடுத்துக்கொள்ளணும். நான் வந்து இருபது கிராம் அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அரிசி வேணால் இதுக்கு வந்து பாவிக்கலாம். நீங்கள் ரெட் ரைஸ் எடுத்தனா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லா அரிசியிலையுமே நிறைய விட்டமின்ஸ் ரிச்சாக தானே இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த அரிசி வேணால் இந்த டோனருக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அரிசி எடுத்துகிட்டு நல்லா கழுவி ஒரு டூ டைம்ஸ் நல்லா கழுவி எடுத்துட்டு நீங்கள் இதை தண்ணியில் நல்லா ஊற வைக்கணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ண இதை செய்கிறீங்கன்னா டப் தண்ணி போட்டு உங்களுக்கு வந்து இதை ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு கொள்ளலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸாக செய்கிறீங்கன்னா டிஐ வாட்டர், இது வந்து டிஐ வாட்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸாக செய்யும்போது மிச்ச நாள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், சீக்கிரமாக கெட்டு போகாது. பட் பர்சனலி செய்கிறீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருக்க மாட்டீங்களே, கொஞ்ச நாள் அதை வந்து யூஸ் பண்ணி முடிச்சிருவீங்க. ஸோ அதனால் நீங்கள் திருப்பி டிஐ வாட்டர் தேட கெமிக்கல் கடைக்கு போக தேவையில்லை. ஸோ இது தான் டிஃப்ரெண்ட். ஸோ பிஸ்னஸாக செய்கிறவங்க டிஐ வாட்டர், அப்படி இல்லைன்னா அக்வா வாட்டர்னு இருக்குது. ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்து உங்களுக்கு வந்து இதுக்கு யூஸ் பண்ணலாம். அதோடு சேர்த்து நான் வந்து ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன், டிஐ வாட்டர் எடுத்திருக்கேன். இந்த இடத்துலையுமே பிஸ்னஸாக செய்கிறவங்க வந்து டிஐ வாட்டர் எடுத்துக்கோங்க. வீட்டு உங்களுக்கு பர்சனலாக யூஸ் பண்ண நீங்கள் செய்கிறீங்கன்னா டப் தண்ணி எடுத்துடலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா இது ரெண்டுமே நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி வந்து ஃபுல்லாகவே கிரைண்ட் ஆகணும், நல்லாவே பொடியாகவே கிரைண்ட் ஆகணும். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி எடுத்துடணும். இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது காட்டன் துணி யூஸ் பண்ணால் கூட பிரச்சனை இல்லை. ஃபுல்லாகவே நல்லா வடிகட்டிட்டு தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து உங்களுக்கு கிளிசரின் ஆட் பண்ணி கொள்ளலாம். ஸோ கிளிசரின் வந்து ஒரு ரெண்டு கிராம் நான் வந்து கிளிசரின் ஆட் பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி உங்களுக்கு தேவைன்னா பிஸ்னஸாக செய்கிறவங்களுக்கு அடிஷ்னலாக இதுக்கு வந்து விட்டமின்ஸ் போடலாம். உங்களுக்கு வந்து niacinamide, retinol, pantothenic, vitamin C, vitamin E இந்த மாதிரி எந்த விட்டமின் வேணால் உங்களுக்கு வந்து இதுக்கு இன்க்ளூட் பண்ணி கொள்ளலாம். ஆனால் பர்சனல் யூஸ் பண்ணுறவங்க, நீங்கள் பர்சனல் உங்களோட தேவைக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு கெமிக்கல் கடையில் போய் விட்டமின்ஸ் வாங்க டைம் இல்லைன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா ரைஸ்லேயுமே நைசினமைட், அதுக்கப்புறம் விட்டமின் பி விட்டமினில் இருக்கிற அந்த எல்லா விட்டமின்ஸும் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி விட்டமின் இயும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு கிளிசரின் ஆட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். கிளிசரின் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் நார்மல் இது செஞ்சுட்டு கூட யூஸ் பண்ணலாம், நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். பிஸ்னஸாக செய்கிறவங்க அந்த மாதிரி விட்டமின்ஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஆட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு விட்டமின்ஸ் எவ்வளோ ஆட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க, நீங்கள் எந்த விட்டமின் ஆட் பண்ண போகிறீங்கன்னு. அப்போது நான் அது எவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணலான்னு நான் அதை சொல்கிறேன். அதே மாதிரி தான் ப்ரிசர்வேட்டிவும், உங்களுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிக்கொண்டால் மிச்ச நாள் இதை வந்து வச்சுக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் எந்த ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுவும் எவ்வளோ ஆட் பண்ணலான்னு நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேன். அதே மாதிரி இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு மார்னிங் அண்ட் நைட் இந்த ரெண்டு டைம்லேயும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாமல் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறவங்களுக்கு நைட் மட்டும் கூட யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ஓவர் நைட் நீங்கள் உங்களோட ஃபேஸில் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி கூட வைக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸ்கின்க்கு இது வந்து ஆர்கானிக்காக செய்கிறனால ஸ்கின்க்கு எந்த டேமேஜுமே நடக்காது. உங்களோட ஸ்கின் வந்து ஹைட்ரேட் ஆகுறதுக்கு, அதே மாதிரி ஸ்கின் க்ளோவுக்கு, அதோடு சேர்த்து உங்களோட போர்ஸ், உங்களோட ஃபேஸில் நிறைய போர்ஸ் இருக்குன்னா போர்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீ வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. உங்களுக்கு.
ஸோ இந்த வீடியோ பார்த்து ரைஸ் வாட்டரில் எப்படி டோனர் செய்கிறதுன்னு நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நான் சொன்ன மாதிரி பிஸ்னஸாக கூட உங்களுக்கு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பர்சனலாக நீங்கள் யூஸ் பண்ணுறேன்னா கூட வீட்டில் செஞ்சு பர்சனலாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பெரிய டிஃப்ரெண்ட் வந்து இதில் தெரியும். அதே மாதிரி எங்களோட கோர்சஸ்க்கு வந்து ஜாயின் ஆக விருப்பம்னா எங்களோட WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு ஜாயின் பண்ணலாம். எங்களோட எஸ்என் பியூட்டி அகாடமியில் நிறைய ஒயிட்னிங் ப்ராடக்ட் செய்கிறது சம்மந்தமாக, அதே மாதிரி பர்ஃப்யூம், இது மாதிரி நிறைய ப்ராடக்ட் செய்கிறது சம்மந்தமான கோர்சஸ் இருக்குது. ஸோ ஜாயின் ஆகி அதையும் உங்களுக்கு படிக்கலாம். அதே மாதிரி வீடியோ உங் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் எங்களை வந்து கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே வணக்கம்.